வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் நைன்டிஸில் ரொம்பவும் பிரபலமான நடிகராக இருந்தவர் தான் Napoleon அவர்கள். இவங்களுக்கு ஜெயசுதான்ற மனைவியும் dhanush குணால்ன்ற இரண்டு மகன்களும் இருக்கிறாங்க. Napoleon அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ்மேனாக அமெரிக்காவில் இப்போது செட்டில் ஆகிட்டார். ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற நிலையில் அவங்களோட மூத்த மகன் dhanush அவங்களுக்கு தான் இப்போது திருமணம் நடக்க போகிற தகவல் வெளியே இருக்குது. dhanush அவர்களுக்காக தான் Napoleon அவர்கள் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயினார். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் பத்திரிகையாக திருமண பத்திரிகையை Napoleon அவர்கள் வச்சிருக்காரு. அந்த புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காரு Napoleon அவர்கள். Napoleon அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது, என்னோட மூத்த மகன் dhanush அவர்களுக்கு அக்ஷயான்றவங்களோட திருமணம் நடக்கவிருக்கு. அதோட திருமண நிச்சயதார்த்தத்தை அழைப்புதலை தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்காரு. Napoleon அவர்கள் பல நேரங்களில் சொல்லும்போது, என்னோட மகனுக்காக தான் என்னோட வாழ்க்கையே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனாலேயே மிகப்பெரிய சந்தோஷத்தோட இப்போது தன்னோட மகனோட திருமண ஏற்பாடுகளில் கலந்துட்டு இருக்கிறாரு Napoleon அவர்கள். dhanush அவர்களுக்கு எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் tamil சார்பாக இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.